குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
ஒன் பெல்ட் ஒன் ரோட் திட்டத்தின் கீழ் இந்தியாவின் அண்டை நாடுகளை சீனா வளைத்து வருகிறது. வங்கதேசத்தின் துறைமுகங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்களில் சீனா பெருமளவு முதலீடு செய்துள்ளது. இருந்தாலும் வங்கதேச முன்னாள் பிரதமர் ShiekhHasina இந்தியாவுக்கே முன்னுரிமை தந்தார். இதனால் வங்கதேச வர்த்தகத்தில் இந்தியாவின் கை ஓங்கி இருந்தது. 500க்கும் மேற்பட்ட இந்திய நிறுவனங்கள் வங்கதேசத்தில் இயங்கி வருகிறது. 20,000க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் அங்கே வேலை செய்கின்றனர். சமீபத்தில் கூட ShiekhHasina இந்தியாவுக்கு ஆதரவாக பேசியிருந்தார். வங்கதேசத்தின் தீஸ்தா நதி மேம்பாட்டு திட்டத்தை செயல்படுத்த சீனா ஆர்வமாக உள்ளது. நாங்கள் இதனை இந்தியாவிடம் ஒப்படைக்க உள்ளோம் என கூறினார். இப்படி தொடர்ந்து இந்தியாவுக்கு ஆதரவாக செயல்படும் ShiekhHasina ஆட்சியை கவிழ்க்க சீனா முடிவு செய்தது. பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ உளவு அமைப்புடன் ரகசியமாக கைகோர்த்தது. வங்கதேசத்தில் IS உளவாளிகள் ஊடுருவி கலவரத்தை தூண்டினர். தேவையான நிதியை சீனா தாராளமாக அள்ளி கொடுத்திருக்கிறது என்கிறது இந்திய உளவுத்துறை. வங்கதேசத்தில் ஜமாத்தி இஸ்லாமி என்ற அமைப்பு உள்ளது. IS அமைப்பால் கொம்பு சீவி வளர்க்கப்பட்டது இந்த அமைப்பு. வங்கதேச மாணவர் சங்க போராட்டம் கலவரமாக மாறியதும் இறப்புகள் ஏற்பட காரணமும் இவர்கள்தான். வங்கதேசத்தின் சிட்டகாங்கில் அண்மையில் 10 லாரிகளில் கொண்டு செல்லப்பட்ட துப்பாக்கிகள், குண்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த ஆயுதங்கள் இஸ்லாமிய சத்திர ஷிபிர் அமைப்பைச் சேர்ந்த மாணவர்களுக்கு அனுப்பப்பட்டவை என தெரிய வந்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சி நடக்கிறது. அதுபோல வங்கதேசத்தில் முஸ்லிம் பழமைவாத ஆட்சியை ஏற்படுத்த தீவிர முயற்சி நடக்கிறது என இந்திய உளவுத்துறை வட்டாரம் சொல்கிறது.